Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் நாற்பது. என்ன நடந்தது என்பதை இனியும் ஜேனிடம் சொல்லாமல் இருக்க எலிசபெத் பொறுமையிழந்தவளாக தன்னுடைய சகோதரி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் சொல்ல வேண்டாம் என தீர்மானித்து அவளை ஆச்சரியப்படுத்தும் வகையில் மறுநாள் காலை தனக்கும் டார்சிக்கும் இடையே நடந்த முக்கியமானவற்றை மட்டும் கூறினாள். இதனை கேட்டு மிஸ் பெனட்டிற்கு முதலில் ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் சகோதரியின் மேல் இருக்கும் ஒருதலைப்பட்சமான அன்பு அவளது ஆச்சரியத்தை குறைத்தது. மீதியிருந்த ஆச்சரியமும் வேறுவித உணர்ச்சிகளால் மறைந்தே போனது. எலிசபெத் ஏற்றுக்கொள்ளும் வகையில் டார்சி தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்டாதது அவளுக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்தது. இதற்கும் மேலாக தனது சகோதரியின் நிராகரிப்பால் அவனுடைய வருத்தத்தை நினைத்து வேதனை உற்றாள். உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டி கேட்டதில் அவனுக்கு வெற்றி கிடைக்கும் என அவன் தீர்மானமாக நம்பியது சரியில்லை. அவ்வாறு தோற்றமளித்ததும் தவறு. இதனால் அவனுடைய ஏமாற்றம் மேலும் எவ்வளவு அதிகரிக்கும் என்று நினைத்துப்பார் என்றாள் ஜேன். ஆமாம், உண்மையிலேயே நான் அவனுக்காக மிகவும் வருந்துகிறேன். ஆனால் அவனுள் இருக்கும் வேறு சில உணர்வுகள் என்மேல் அவனுக்கு இருக்கும் மரியாதையை விரைவில் நீக்கிவிடலாம். நான் அவனை மறுத்ததற்காக நீ என்னை குற்றம் சாட்டுகிறாயா? உன்னை குறை சொல்லப் போகிறேனா? ஓ, அதில்ல. ஆனால் விக்காமிற்கு ஆதரவாக பேசியதற்கு நீ என்னை குற்றம் சாட்டுகிறாயே. இல்லை, நீ கூறியதில் தவறொன்றும் இல்லை. மறுநாள் என்ன நடந்தது என்று நான் சொல்லிய பிறகு உனக்கு உண்மை தெரியும். பிறகு அவள் அந்த கடிதத்தை பற்றி பேச ஆரம்பித்தாள். ஜார்ஜ் விக்காம் சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் அவள் கூற ஆரம்பித்தாள். இது ஜேனுக்கு விழுந்த பலமான அடி. மனித குலத்தில் இருக்கும் இவ்வளவு தீய குணங்கள் ஒரே நபரிடம் இருப்பதை உணராமல் ஜேன் நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு போயிருப்பாள். டார்சி நியாயத்தை நிரூபணம் செய்தது அவளுடைய உணர்வுகளுக்கு பெருத்த நிம்மதியை அளித்தாலும் இந்த உண்மையை கண்டுபிடித்தது அவளுக்கு ஆறுதலை அளிக்கவில்லை. ஏதாவது தவறு நேர்ந்திருக்கலாம் என்று நிரூபிப்பதற்கே அவள் ஆவலுடன் முயற்சி எடுத்தாள். மேலும் ஒருவரை பாதிக்காமல் மற்றொருவரை குற்றமற்றவர் என்று நிரூபிக்க முற்பட்டாள். இது முடியாத காரியம். இருவரையுமே நல்லவர் என்று சொல்ல உன்னால் முடியாது. உன் விருப்பப்படி தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் ஒருவரை மட்டுமே தேர்ந்தெடுத்து நீ திருப்தி அடைய வேண்டும். இருவரையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது தோன்றும் நல்ல குணத்தில் ஒருவனை மட்டும் தேர்வான்.
ஆனால் இப்பொழுது அந்த அபிப்பிராயமோ ஒருவனிடமிருந்து மற்றொருவனுக்கு மாறிக்கொண்டே வருகிறது. நான் இப்பொழுது டார்சி நல்லவன் என்று நம்புகிறேன். ஆனால் நீ உன் விருப்பப்படி செய்யலாம் என்று எலிசபெத் கூறினாள். ஜேனிடமிருந்து ஒரு புன்முறுவல் வருவதற்கு சிறிது நேரமாயிற்று. இதைவிட மோசமாக எப்பொழுது நான் அதிர்ச்சி அடைந்திருப்பேன் என்று எனக்கே தெரியவில்லை. விக்காம் இவ்வளவு மோசமானவனா? நம்பவே முடியவில்லையே. பாவம் மிஸ்டர் டார்சி. லிசி, அவன் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான் என்று எண்ணி பார்க்க வேண்டும். எவ்வளவு பெரிய ஏமாற்றம்! நீ அவனை பற்றி தவறாக நினைத்திருக்கிறாய் என்பது அவனுக்கு தெரிய வந்ததும், தன்னுடைய சகோதரியை பற்றி இப்படிப்பட்ட சம்பவத்தை உன்னிடம் கூறியதும் நீ உண்மையிலேயே மிகவும் வருத்தத்தை அளித்திருக்கிறது. நீயும் இவ்வாறே நினைப்பாயென்று நம்புகிறேன் என்றாள் ஜேன். ஓ இல்லை, நீ அவனை பற்றி வருத்தப்படுவதையும் பரிதாபப்படுவதையும் பார்க்க பார்க்க என்னிடம் இருக்கும் அந்த உணர்வுகள் எல்லாம் என்னை விட்டு நீங்குகின்றன. எனக்கு தெரியும் நீ அவனுக்காக பரிந்து பேசுவாய் என்று. அதனால் என்னுடைய அக்கறையின்மையும் அலட்சியமும் ஒவ்வொரு வினாடியும் அதிகரித்து கொண்டே போகிறது. உன்னுடைய பெருந்தன்மை எனக்கு அவன் மேலுள்ள பரிதாபத்தை குறைக்கிறது. இனி இன்னும் அதிக நேரம் புலம்பினாய் என்றால் என்னுடைய மனம் இறகு போல லேசாகிவிடும். பாவம் விக்காம், அவன் முகத்தை பார்த்தால் நல்லவன் போல் தோன்றுகிறது. வெளிப்படையாகவும் இருக்கிறான், நடத்தையில் நற்பண்புகள் உடையவன் போலவும் இருக்கிறான். அந்த இரு இளம் நபர்களின் கல்வியின் நிர்வாகத்தில் ஏதோ பெரிய தவறு ஏற்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு எல்லா நல்லதும் கிடைத்திருக்கிறது, மற்றொருவருக்கு அவனுடைய தோற்றம் மட்டுமே கிடைத்திருக்கிறது. நீ நினைத்திருப்பதைப் போல டார்சி தோற்றத்திலும் குறைபாடு உள்ளவன் என்று நான் என்றுமே நினைத்ததில்லை. காரணம் இல்லாமலேயே அவனை கட்டோடு வெறுத்ததற்கு நான் ஒரு அசாதாரண புத்திசாலி என்று நினைத்தேன். ஒருவருடைய புத்திசாலித்தனத்திற்கு அது ஒரு பெரிய தூண்டுதலாக இருக்கும். அது போன்ற ஒரு வெறுப்புக்கு நான் எவ்வளவு நகைச்சுவையாக பேச முடியும் என்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. நியாயமாக எதுவும் சொல்லாமல் ஒருவர் எப்பொழுதும் அவதூறாக பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் ஆசியமாக எதுவும் தட்டுப்படாமல் ஒருவர் ஒரு நபரை பார்த்து எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்க முடியாது.
லிசி, நீ முதலில் அந்த கடிதத்தை படித்தபொழுது இப்பொழுது நினைப்பது போல அப்பொழுது நினைத்திருக்க முடியாது என்பது நிச்சயம். ஆமாம், நிச்சயமாக முடியவில்லை. எனக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. எனக்கு மிகவும் கஷ்டமாகவும் இருந்தது. வருத்தமாகவும் இருந்ததும் கூட சொல்லலாம். நான் நினைத்ததை பகிர்ந்து கொள்ள அங்கு யாரும் இல்லை. நான் நினைத்திருந்ததைப் போல நான் மிகவும் பலகீனமானவள் அல்ல, பயனற்றவளாகவும் இல்லை, அர்த்தமற்றவளாகவும் இல்லை என்று சொல்லி ஆறுதல் சொல்ல ஜேன் அங்கு இல்லை. ஹோ, நீ அங்கு இல்லாதது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. விக்காமை பற்றி மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு அவனை பற்றி டார்சியிடம் பேசியது எவ்வளவு ஒரு துரதிருஷ்டம். ஏனென்றால் அவை யாவும் இப்பொழுது முற்றிலும் அவசியம் இல்லாமல் போய்விட்டது. நிச்சயமாக. ஆனால் கடுமையாக பேசுவது என்பது நான் வளர்த்துவிட்ட என்னுடைய தவறான அபிப்பிராயத்தின் பின்விளைவுதான். ஆனால் ஒரு விஷயத்தில் எனக்கு உன்னுடைய அறிவுரை தேவை. நமக்கு தெரிந்தவர்களிடம் விக்காமின் நடத்தையை பற்றி சொல்ல வேண்டுமா வேண்டாமா? மிஸ் பெனட் சிறிது நேரம் இடைவெளி விட்டு பிறகு, இவ்வளவு கடுமையாக அவனை காட்டிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய சொந்த அபிப்பிராயம் என்ன என்று கேட்டார். காட்டிக் கொடுக்க முயற்சி செய்ய வேண்டாம் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். தான் கூறியதை வெளியில் எல்லோருக்கும் சொல்வதற்கு டார்சி என்னை நியமிக்கவில்லை. மாறாக தங்கையை பற்றிய ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்குள்ளேயே வைத்திருக்கும்படி கேட்டுக்கொண்டான். அவனுடைய மற்ற நடத்தைகளை பற்றி எல்லோரிடமும் உண்மையை சொல்ல முயற்சி செய்தால் யார் என்னை நம்புவார்கள்? டார்சியை பற்றி எல்லோரும் அவ்வளவு மோசமாக நினைத்து கொண்டிருப்பதால் அவனை நல்லவனாக படம் பிடித்து காண்பிக்க முயன்றால் அது மேரிடனில் உள்ள நல்லவர்கள் பாதி பேருக்கு பலத்த அடியாக இருக்கும். நான் அதற்கு தயாராக இல்லை. விக்காம் விரைவில் இங்கிருந்து சென்று விடுவான். அவன் யாராக இருந்தால் என்ன? இங்குள்ள ஒருவருக்கும் அது ஒரு விஷயமாகவே இருக்காது. என்றைக்கேனும் ஒரு நாள் தெரிய வந்தா இது முன்பே தெரியாமல் போனதற்கு நம்முடைய முட்டாள்தனத்தைக் கண்டு நாம் ஒருவேளை எள்ளி நகையாடலாம். தற்போது அதை பற்றி நான் எதுவும் கூறப்போவது இல்லை. நீ சொல்வதுதான் சரி. அவனுடைய தவறுகளை வெளியில் சொல்வது அவனுக்கு நிரந்தரமான கெடுதலை விளைவிக்கும். அவன் செய்த தவறுகளுக்கு ஒருவேளை அவனே வருத்தப்பட்டு கொண்டிருப்பான் என்று நினைக்கிறேன். மீண்டும் நல்லவனாக மாறி முயற்சி எடுக்கலாம். நாம் அவனை கஷ்டப்படுத்த வேண்டாம்.
எலிசபெத் மனத்தில் இருந்த குழப்பம் இந்த உரையாடல் மூலம் சற்றே தணிந்து இரண்டு வாரங்களாக அவள் மனதில் பாரமாக அழுத்திக் கொண்டிருந்த இரண்டு ரகசியங்களை தன் மனதிலிருந்து நீக்கிவிட்டாள். எப்பொழுதெல்லாம் அவள் மீண்டும் இவ்விரண்டினை பற்றி பேச வேண்டும் என்று விரும்புகிறாளோ அப்போதெல்லாம் ஜேன் கேட்பதற்கு தயாராக இருப்பாள் என்று அவளுக்கு தெரியும். வெளியில் சொல்ல முடியாத ஒன்று இன்னமும் பின்னால் நிழலாடிக் கொண்டிருந்தது. விவேகம் அதனை வெளியிட முடியாமல் தடுத்தது. டார்சியினுடைய கடிதத்தின் மறுபாதியை சொல்வதற்கு அவளுக்கு தைரியம் வரவில்லை. அவனுடைய நண்பனால் ஜேன் எந்த அளவிற்கு உண்மையாக பாதிக்கப்பட்டாள் என்பதை பற்றியும் அவளிடம் கூற முடியவில்லை. இந்த விஷயத்தில் வேறு எவரும் பங்கு பெற முடியாது. சம்பந்தப்பட்ட நபர்கள் அதை சரியாக புரிந்து கொண்டால் மட்டுமே இப்புதிரின் கடைசி பகுதியை எலிசபெத் கூறுவது நியாயமாக இருக்கும். பிறகு இந்த நடக்க முடியாத விஷயம் ஒருவேளை நடந்தால் பிங்கிலியால் எவ்வளவு எவ்வளவு சிறப்பாக கூற முடியுமோ அதே அளவிற்கு சிறந்த முறையால் என்னாலும் கூற முடியலாம். அதனுடைய மதிப்பு முழுவதும் இழக்கும் வரை எனக்கு அதை பற்றி சொல்லும் சுதந்திரம் இல்லை என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டாள். இப்பொழுது அவளால் வீட்டில் சாவகாசமாக அமர்ந்து தன்னுடைய சகோதரியின் உண்மையான மனநிலையை ஆராய முடிந்தது. ஜேன் மகிழ்ச்சியுடன் காணப்படவில்லை. அவள் இப்பொழுதும் பிங்க்லி மீது ஒரு கனிவான பாசம் கொண்டிருந்தாள். இதற்கு முன்பு காதலை பற்றி அவள் நினைத்தது கூட இல்லை. அவளுடைய முதல் காதலின் எல்லா உணர்வுகளும் அவளிடம் இருந்தன. சாதாரணமாக முதல் காதலில் இருக்கும் உறுதியை விட அவளுடைய வயது மற்றும் அவளுடைய சுபாவம் காரணமாக அவளிடம் அது அதிகமாகவே இருந்தது. அவனுடைய ஞாபகங்களை போற்றி பாதுகாத்தாள். மற்ற ஆண்களை விட அவனை அதிகம் விரும்பினாள். தன்னுடைய நண்பர்களின் மீது அதிக கவனம் செலுத்தி வந்த காரணத்தால் அவளுடைய வருத்தத்திற்கு இடம் கொடுப்பது குறைந்தது. இல்லையென்றால் அவை அவளுடைய உடல் நலத்திற்கும் மன நிம்மதிக்கும் கேடு விளைவித்திருக்கும். என்ன லிசி, ஜேனுடைய இந்த துயரமான சம்பவத்தை பற்றி உன்னுடைய கருத்து என்ன? என்னுடைய பக்கத்திலிருந்து இனி இதை பற்றி நான் மீண்டும் யாரிடமும் பேசப்போவது இல்லை என்று முடிவெடுத்திருக்கிறேன். என்னுடைய சகோதரியான பிலிப்ஸிடமும் இதையே கூறினேன். ஜேன் அவனை லண்டனில் பார்த்தாளா என்பது பற்றி என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவன் ஒரு தகுதியில்லாத இளைஞன். இனி அவனை அவள் அடைய முடியும் என்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று நினைக்கிறேன். கோடையில் அவன் மீண்டும் நெதர்ஃபீல்டுக்கு வரும் பேச்சே இல்லை. இது பற்றி தெரிந்திருக்க வாய்ப்புள்ள அனைவரையும் விசாரித்து விட்டேன் என்று மிஸ்ஸஸ் பென்னட் ஒரு நாள் பேசும்பொழுது கூறினான்.
அவன் இனிமேலும் நெதர்ஃபீல்டில் வசிப்பான் என்ற நம்பிக்கை எனக்கில்லை. ஓ, சரி, அவன் விரும்பியபடியே செய்யட்டும். அவன் இங்கு வரவேண்டும் என்று யாரும் விருப்பப்படவில்லை. அவன் என்னுடைய மகளை மிகவும் மோசமாக உபயோகப்படுத்தியிருக்கிறான் என்று நான் எப்பொழுதுமே கூறுவேன். நான் அவளாக இருந்திருந்தால் இதனை பொறுத்து கொண்டிருக்கவே மாட்டேன். எனக்கு என்ன ஒரு ஆறுதல் என்றால், ஜேன் மனம் உடைந்து இறந்து போவாள் என்றால் அப்பொழுதுதான் அவன் செய்ததை நினைத்து அவன் வருந்துவான். இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பினால் எலிசபெத்திற்கு எந்த விதத்திலும் ஆறுதல் கிடையாது என்பதால் அவள் பதிலேதும் அளிக்கவில்லை. சரி லிசி என்று மீண்டும் விரைவில் தொடர்ந்த அவளது தாயார், காலின்ஸ் குடும்பத்தினர் சௌகரியமாக இருக்கிறார்களா இல்லையா? நன்று, அது நீடிக்கும் என்று நம்புகிறேன். அவர்களுடைய விருந்தோம்பல் எவ்வாறு உள்ளது? சார்லட் நிர்வாகம் செய்வதில் திறமைசாலி என என்னால் கூற முடியும். அவள் தாயுடைய புத்தி கூர்மையில் பாதியேனும் இருந்தால் அவள் வேண்டும் அளவு சேமிப்பாள். அவர்கள் ஊதாரித்தனமாக செலவழிக்க மாட்டார்கள் என எனக்கு தெரியும் என்றாள். இல்லை, எந்த ஊதாரித்தனமும் அவளிடம் இல்லை. திறமையாக நிர்வாகம் செய்வாள் என்று நான் உறுதியாக கூற முடியும். ஆம், அவர்கள் வரவுக்கு மீறி செலவு செய்யாமல் இருப்பதில் கவனமாக இருப்பார்கள். பணத்திற்கு என்றுமே கஷ்டப்பட மாட்டார்கள். ஆதலால் அது அவர்களுக்கு நல்லதே செய்யும். உங்களது தந்தையின் மறைவுக்கு பிறகு லாங்பர்ன் அவர்களுக்கு கிடைப்பது பற்றி அடிக்கடி பேசுவார்கள் என்று நினைக்கிறேன். எப்பொழுது அது நடக்கப் போகிறதோ தெரியவில்லை. ஆனால் தங்களுக்குத்தான் சொந்தம் என்று உணர ஆரம்பித்திருப்பார்கள். அது என் முன்னால் பேசப்பட முடியாத விஷயம் இல்லையா? ஆமாம், அப்படி பேசியிருந்தால் அது வினோதமாக இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் அடிக்கடி இதை பற்றி பேசுவார்கள் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. சட்டப்படி தங்களுக்கு சொந்தமில்லாத எஸ்டேட்டை மிக சௌகரியமாக பெற்றுக்கொள்கிறார்கள். நல்லது, அப்படியே இருக்கட்டும். இம்மாதிரி ஒரு நிபந்தனையின் பேரில் வருகிற சொத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நான் வெட்கப்படுகிறேன். அத்தியாயம் நாற்பது முடிந்தது.